அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தவெகவின் இரண்டாவது மாநில மாநாடு ஆகஸ்ட் 21ஆம் தேதி நடைபெறும் என அறிவிப்பு. தமிழக வெற்றிக் கழகத்தை 2004ஆம் ஆண்டு விஜய் அவர்கள் தொடங்கியிருந்தார். 2004ஆம் ஆண்டே தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கப்பட்டாலும் கூட அதற்கான கொடி அறிமுகம், முதல் மாநாடு என தொடர்ச்சியாக செயல்படுத்தி வந்தார். 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் அவர் போட்டியிட மாட்டேன் என அப்பொழுதே திட்டவட்டமாக அறிவித்து விட்டார். தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநாட்டை மதுரையில் கூட்ட மிக பிரம்மாண்டமான ஏற்பாடுகளை செய்து வந்தார்கள். ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி விஜயகாந்த் அவர்களின் பிறந்த நாளில் இந்த மாநாட்டை கூட்ட திட்டமிட்டிருந்தார்கள். தென் தமிழகத்தில் தனக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை மெய்ப்பிக்க வேண்டும், மேலும் தென் தமிழகம் மட்டும் இல்லாமல் தமிழகம் முழுவதிலும் இருந்து தனது ரசிகர்களை கொண்டு வர திட்டம் தீட்டியிருந்தார். விக்கிரவாண்டி மாநாட்டில் 10 லட்சம் பேர் கூடியதாக சொல்லப்பட்டது. ஆனால் மதுரை மாநாட்டில் 25 லட்சம் பேரை கூட்ட அவர்கள் திட்டமிட்டிருந்ததாக கூறப்படுகிறது. வெளி மாநிலங்களில் இருந்து கூட விக்கிரவாண்டி மாநாட்டிற்கு விஜயின் ரசிகர்கள் வந்தார்கள். அதே போன்று அதிக கூட்டத்தை கூட்ட விஜய் திட்டமிட்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் 25ஆம் தேதிக்கு அடுத்து வரக்கூடிய 28ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி திருவிழா நடைபெற உள்ளதால் விடுமுறை நாட்கள் என்பதனால் பாதுகாப்பு ஏற்பாட்டில் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படும் என காவல்துறை அறிவித்து விட்டதால் மாநாட்டை வேறு தேதிக்கு மாற்றுங்கள் என காவல்துறை சார்பில் கேட்டுக்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகிறது. எனவே விஜய் அவர்களுக்கு 21ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதிக்குள் எந்த தேதியில் வேண்டுமென்றாலும் நீங்கள் மாநாட்டை வைத்துக் கொள்ளுங்கள் என அவகாசம் கொடுக்கப்பட்டதாகவும் அதில் 21ஆம் தேதியை தமிழக வெற்றிக் கழகம் தேர்வு செய்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இதன் அடிப்படையில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் இன்று அதிகாரப்பூர்வமாக தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி நடைபெறும் என அறிவித்துள்ளார். இதன் மூலம் மாநாட்டு தேதி ஏற்கனவே திட்டமிட்டிருந்ததை விட முன்கூட்டியே வருகிறது. எனவே மாநாட்டிற்கான சிறப்பு ஏற்பாடுகளை கவனிக்கக்கூடிய குழுவினர் மிக வேகமாக இந்த ஏற்பாடுகளை கவனித்து மாநாட்டை மிக சிறப்பாக நடத்தி கொடுக்க விழா குழு மற்றும் மாநாட்டு ஏற்பாட்டாளர்களிடம் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் இந்த மாநாட்டில் கூடக்கூடிய கூட்டத்தை வைத்துத்தான் தமிழக வெற்றிக் கழகத்தின் செல்வாக்கு அரசியல் அரங்கில் பிரபலப்படுத்தப்படும். எனவே இந்த மாநாட்டிற்கு அதிகமான மக்களை திரட்ட வேண்டும், பெண்கள் போன்றோர்களும் அதிக அளவு வர வேண்டும் என விஜய் எதிர்பார்ப்பதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்படாத போதே 10 லட்சம் பேர் கூட்டப்பட்டது. தற்பொழுது 95 மாவட்ட செயலாளர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார்கள். முக்கிய நிர்வாகிகளும் அறிவிக்கப்பட்டு விட்டார்கள். எனவே இந்த மாநாட்டிற்கு அதிகப்படியான தொண்டர்களை கூட்டி வர விஜய் தரப்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த மாநாட்டில் 25 லட்சம் பேரை கூட்டுவதற்காக ஏற்பாடு செய்து வருகிறார்கள். விக்கிரவாண்டி மாநாட்டில் 400 ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டிருந்ததாக சொல்லப்பட்டது. ஆனால் மதுரை மாநாட்டிற்கு 650 ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. எனவே கூட்டம் அதிகமாக கூடும் என்பதனால்தான் அதிக அளவு நிலத்தை கையகப்படுத்தி மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் சிறப்பாக செய்யப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. மாநாடு முடிந்த பின்பு விஜயின் சுற்றுப்பயணம் அறிவிப்பு இருக்கும் என்று கூறப்படுகிறது. அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய 3 மாதங்களும் விஜயின் சுற்றுப்பயணம் தமிழகம் முழுவதும் இருக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. அதற்கான ஏற்பாடுகளை அந்தந்த மாவட்ட செயலாளர்களை கவனிக்க சொல்லியும் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. நன்றி.